ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எனக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கின்றீர்கள் எனக்கு அருமையானவர்களே? இந்த புதிய நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறது. லூக்கா நற்செய்தி புத்தகம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது இறை வார்த்தை. ஏன் கலங்குகிறாய்? இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து கேட்டார், நீ அநேக காரியங்களை குறித்து, பலவற்றை குறித்து நீ கவலைப்படுகிறாய். ஒரே குடும்பத்தில் சகோதரி இருவர் இருக்கிறார்கள், சகோதரன் ஒருவர் இருக்கிறார். இந்த மரியாளும் மார்த்தாளுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், மரியாள் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு மாத்திரமல்ல, பாதத்தில் அமர்ந்தபடினாலே உயிர்த்த இயேசுவை கண்டவள். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கிறதை விட்டுவிட்டு ஏதேதற்கோ மார்த்தாளை போல கலங்கி நிற்கிறோம். எனக்கு இந்த காரியம் இப்படி இருக்கிறது, இருதயத்தில் கலக்கம். என் வேதனை இப்படி இருக்கிறது, கலக்கம். கலங்கி நின்று கதறிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் அல்லவா அவர். அவர் சொல்கிறார், ஏன் கலங்குகிறார்? உங்களை விசாரிக்கும்படியா, உங்கள் கண்ணீரை மாற்றும்படியா. அன்றைக்கு மார்த்தாளோடு பேசின அதே ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு பரிசுத்த ஆவியின் மூலமாய் உங்களோடு கூட பேசுகிறார். வியாதி நிமித்தம் கலங்கி நிற்கின்றோ, கடன் பாரத்தின் நிமித்தம் கலங்கி நிற்கின்றோ, தன் குமாரத்திக்கு தன் குமாரனுக்கு வேலை கிடைக்கவில்லை, என் பிள்ளைக்கு நல்ல வரன் கிடைக்கவில்லை என்று கலங்கி நிற்கின்றீர்களோ, தேவையானது ஒன்று ஆண்டவருடைய பாதம் மாத்திரமே. அதை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை தருவதை நீங்கள் காண முடியும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை மாற்ற முடியும். மாற்ற ஆண்டவரால் கூடும். எனக்கு அருமையானவர்களே, இந்த கலக்கம் எல்லாவற்றையும் கொண்டு வருகிற பிசாசு, பயம் அவனுடைய சொந்த சரக்கு. ஆனால் ஆண்டவரோ தைரியத்தை கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் அவர்களிடத்தில் வரும்பொழுது, அப்போஸ்தலருக்குள் வரும்பொழுது, பயந்தவர்கள் மேல் பரிசுத்த ஆவியின் வரும்பொழுது அவர்கள் உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிறவர்களாய் மாறினார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் தைரியம் வர வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு மட்டும்தான் நின்று பாருங்கள், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவீர்கள். அப்பொழுது இந்த மைனஸான வார்த்தைகள், அந்த நெகட்டிவான வார்த்தைகள் வராது. ஆண்டவர் சமூகத்தில் இருக்கும்போது இந்த வியாதியை குறித்து, குடும்ப காரியத்தை குறித்து, கடன் பாரத்தை குறித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று அற்புதமான வார்த்தைகளை பேசி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானது, நம்முடைய ப்ரேயர் டீமுக்கு வருகிற ஒரு அருமையான சகோதரி கொடுத்த சில தினங்களுக்கு முன்னதாய் கொடுத்த ஒரு சாட்சி என்னவென்று சொன்னால், உள் பக்கத்தில் கால் பகுதியில் பெரிய கட்டி இருந்துச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு எனக்கு வழி இல்லை, டாக்டர்கிட்டையும் போக முடியல. டாக்டர்கிட்ட போக போய் சொல்லவும் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தபடினால ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணேன். ஆனால் இது குறித்து ஒரு பெரிய கலக்கம். ஏன்னு சொன்னால் வழி இல்லை, அந்த கட்டி வழி இல்லை, அது உண்ணியா கட்டியா ஒரு மாதிரி பெரிய சைஸில் இருந்துச்சு சொல்லி ஒவ்வொரு நாள் ஆண்டவருடைய ரத்தத்தை போட்டு அந்த ஜெப எண்ணெயை சுற்றிலும் போட்டு ஜெபம் பண்ணாங்களா. அவங்க சொன்னாங்க இப்படி, இதை குறித்து ஒரு கலக்கம் முதல்ல இருந்துச்சு, இதை குறித்து ஒரு பயம் இருந்துச்சு, இதை குறித்து எனக்குள்ள ஒரு ஒரு போராட்டம் இருந்துச்சு. ஆனால் நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன், ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, மரியாளை போல நான் இருக்கிறேன், மார்த்தாளை போல நான் கலங்கவில்லை, நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஜெபித்தேன். திடீரென்று ஒரு நாள் அவர்களை அறியாமை அவர்கள் ஆடை மாற்றும் பொழுது அந்த கட்டி இல்லாமல் இருந்ததை குறித்து அவர் மிகவும் சந்தோஷம். என்னிடத்தில் வீதமாக சொன்னார்கள், எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, என்ன செய்துச்சுன்னு தெரியல, ஆனால் ஆண்டவராக இயேசு என் கலக்கத்தை எல்லாம் மாற்றி எனக்கு சுகத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, அன்பு தங்கச்சி, அன்பு தம்பி, உன் கலக்கத்தை எல்லாவற்றையும் போட்டு கர்த்தரை துதித்து பாருங்கள், கர்த்தரை ஆராதித்து பாருங்கள், தெய்வ பாதத்தில் நின்று பாருங்கள். வானமனு சிங்காசனம் பூமியிலிருந்து பாதப்படி என்று சொன்னாரே, அவர் பாதத்தில் நின்று பரமனை ஆராதித்து பாருங்கள். நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உங்கள் கலக்கமெல்லாம் மாறுகிறதை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? ஆசீர்வாதம் தருகிற அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாய் இருக்க கலக்கங்கள், பயங்கள், திகில்கள் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள், சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகும்படியாக ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யுங்க. உங்க ஆணி பாய்ந்த கரத்தை கொண்டு தொட்டு அற்புதம் செய்யுங்க. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.